ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டு சிக்கன் தான் பண்ண போகிறோம். அந்த பூண்டு சிக்கனை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது பெரிய பூண்டாக இருக்கிறதுனால நான் ஒரு 10 சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு 20 சேர்த்துக்காங்க. இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு பொரிஞ்சதும் இது கூட நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை பொடிசாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் சிக்கனை நல்லா எண்ணெயிலேயே வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் சிக்கனை எண்ணெயிலே நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 25 நிமிஷம் சிக்கனை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 25 நிமிஷமாக சிக்கன் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான பூண்டு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான்.
இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.